வணக்கம் நண்பர்களே, இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் திரும்பவும் Switzerland போகிறேன். ஜூரிக் ஹெச்பிக்கு போகிற Train Night jet எட்டேகாலுக்கு ஆம்ஸ்டர்டாம்லேருந்து போகுது. Sleeper தான், ஸ்லீப்பர்ண்டா பெட்ஸ் Birth Train தான். ஸோ ஒரு புதுவிதமான அனுபவமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இணைந்திருங்கள். ஒரு nine draw nine hours travelling. இப்போ நான் நின்று கொண்டிருக்கிறது வந்து ஆம்ஸ்டர்டாம் சென்ட்ரலில், Netherlands. இணைந்திருங்கள். இந்தா வருது நாங்கள் போக போக போகிற Train Night jet O B B. இதில் ஒரிஜின் வந்து ஆஸ்திரியா. எங்கேருந்து வருதுன்னு தெரியலை. இவங்க இந்த இந்த ஆப்ரேட்டர் வந்து ஆஸ்திரியன் ஆஸ்திரியன் ஆப்ரேட்டர். ப்ளூவும் ஒரு மாதிரி எல்லோ கலரும், எனக்கு ரெட் அண்ட் ஒயிட்ஸ். ஓகே, இணைந்திருங்கள். நான் உள்ளே எப்படி இருக்கிறத காட்டுறேன், எந்த மாதிரி செட்டப்பில் இருக்குன்னு சொல்லி. ஸோ உள்ளே வந்துட்டேன். இப்படி தான் இருக்குது. இங்கால இதெல்லாம் வந்து நான் நான் இதில் தான் நம்பர்ஸ் போட்டிருக்காங்க பாருங்க. ஸோ எங்களோட கவுச் வந்து thirty five, thirty six, thirty sorry thirty one, thirty two, thirty three, thirty four, six beds இருக்குள்ள. கீழே ரெண்டு, பிறகு மிடில் ரெண்டு, மேலே ரெண்டு அணியும் இருக்குது ஏற்றுறதுக்கு, ஏறி போகிறதுக்கு. இது ஹீட்டர்னு நினைக்கிறேன். நாலு தண்ணி போத்தல் வச்சுருந்தாங்க. பெட்ஷீட்டும் வச்சுருக்காங்க. அப்புறம் பிலோ உண்டு. ஓகே, பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. ரைட், Switzerland இல் சந்திப்போம். இணைந்திருங்கள். காலையில் அஞ்சு மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தாங்க. இது வந்து மில்க், இது பட்டர், அப்புறம் இது ஜாம், அதுக்கப்புறம் இது ஒரு பன் உண்டு. இது வந்து நைஃபும் ஒரு ஸ்பூனும். இதான் அவங்களோட ப்ராப்பர் யூரோப்பியன் பிரேக்ஃபாஸ்ட். இது வந்து நாங்கள் நாலு பேர் போனதால் நாலு கொடுத்துருந்தாங்க. காஃபியும் வாங்கினோம். காஃபி குடிச்சிட்டேன், அதில் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடலாம் வீட்டுக்கு. இது வந்து மில்க், சின்ன சின்ன மில்க்குன்னா இது ஃப்ரெஷ் மில்க் தானே. இது Switzerland வந்துட்டேன்னு. இது Switzerland Train. இது எஸ்பிபிசிஎஃப்எஃப் ஜூரிக்கு போகிறேன். இவங்களோட train red and white colour, Zurich ஹெச்பின்னு போட்டிருக்கு.
ஸோ உள்ளே போகலாம். வேறு போட்டுக்கு பாருங்க. நான் போகிற இடம் ஆரோ என்ற இடம். அப்போ அங்கே அலப்பு இருக்குன்னு சொல்லி மேலேயும் போகுது, இங்கெல்லாம் போகுது. இது ஃபஸ்ட் கிளாஸ், இது ஃபஸ்ட் கிளாஸ், இங்கே Second class. இப்படி தான் இருக்குது சீட்ஸ், நல்லா க்ளீனாக இருக்குது. அங்காலையும் போகுது பாருங்க. ஓகே, இணைந்திருங்கள். இன்னும் ஒரு காணொலி சந்திக்கலாம். Switzerland லேருந்து நிறைய வீடியோக்களை கொண்டு வரேன் இந்த முறை. Bye bye.